Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில ஆதியாகம புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் முழுவதையும் நம்ம வாசிக்கும் பொழுது அங்க ஆண்டவர் மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் பறக்கும் பிராணிகள் எல்லாவற்றையும் ஜோடி ஜோடியாக உருவாக்கினார் என்று நாம பார்க்கிறோம். அதே மாதிரி மனுஷனை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஆமென். இந்த ஆண் இப்படிப்பட்ட சிருஷ்டித்த ஆணும் பெண்ணுமாய் சிருஷ்டித்து வந்த கர்த்தருடைய மகாபெரிய படைப்புக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆனா இது காலம் நிறைவேற வர வர இன்னைக்கு மூன்றாவது பாலினம் ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி போதிச்சுட்டும் இருக்கிறாங்க. நிறைய இடத்துல பார்க்கிறோம். கர்த்தர் ஆணையும் பெண்ணையும் தான் படைச்சாரே தவிர எந்த இடத்துலையும் மூன்றாவது ஒரு பாலினத்தை கர்த்தர் படைக்கவே இல்லைங்கிறத இந்த ஆதியாகம புஸ்தகத்தை நம்ம வாசிக்க முடியும். அப்போ அங்க கவனிச்சு பாருங்க, இன்றைக்கு ஆண்கள் எல்லாம் பெண்களாகி கொண்டிருக்கிறாங்க, பெண்கள் எல்லாம் ஆண்களாகி கொண்டிருக்கிறாங்க. இது கர்த்தர் படைத்த ஒரு படைப்பு என்று சொல்லி அநேகர் போதிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கள்ள போதகத்துக்கு நீங்கள் விலகி இருங்க. ஏன்னா ஆண்டவர் ஆணையும் பெண்ணையும் மட்டும்தான் படைத்தார். இந்த கடைசி காலத்துல ஆணும் ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்து கொள்வதும் பெண்கள் பெண்கள் திருமணம் செய்து கொள்வதும் இந்த மாதிரி காரியங்களை இந்த பூமியில அமல்படுத்துவது அது எல்லா ஜனங்களும் எதிர்ப்பை தெரிவிக்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. ஆனால் சாத்தான் இங்க தந்திரமாக ஆணை ஒரு பெண்ணை போல உருவாக்கி அதை எல்லாவற்றையும் அங்கே ஆணும் ஆணும் திருமணம் செய்து ஓரினை சேர்க்கையை சேர்க்கபடி பிசாசு இன்னைக்கு தந்திரம் செய்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எச்சரிக்கையா இருங்க. இன்னைக்கு காலம் செல்லாது, காலம் சமீபமாயிருச்சு. இன்னைக்கு வஞ்சிக்கிறவர்கள் அதிகம் அதிகமாய் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இது டிஎன்ஏ பிரச்சனை அல்ல, இது நம் உணவினால மருந்தாக்கப்பட்ட அநேக உணவுகளையும் நம் மருந்துகளை தான் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அதனால நம்ம சரீரத்துல வருகிற ஒரு பலவீனங்கள், இது சரீரத்தில் தோன்றுகிற ஒரு பிரச்சனைகள், அதை சரி செய்வதுதான் நம்ம வேலையை தவிர அதுக்காக மூன்றாவது பாலினத்தை கர்த்தர் உருவாக்கினார் என்று போதிக்கிறது தவறான காரியம். கர்த்தர் இந்த வேதத்துல, கர்த்தருடைய வேதத்துல அதிகமாய் அழகா எழுதி வைத்திருக்கிறார். ஆணையும் பெண்ணை மட்டுமே சிருஷ்டித்திருக்கிறார். ஆனால் தேவனுக்கு பிரியமான போதகர்களே, விசுவாசி மக்களே, நீங்க எல்லாருமே தெளிவாய் தெரிந்து கொள்ளுங்க. கர்த்தருக்குள் இரண்டே படைப்பு, ஒன்று ஆணும் ஒன்று பெண்ணுமாக படைத்தார். நீங்கள் பூமியில பலுகி பெருகுங்கன்னு சொன்னாரு. மூன்றாவது ஒரு பாலினத்தை உருவாக்கவே இல்லை. இன்றைக்கு உருவாகுறது சாத்தானின் தந்திரத்தினால் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது ஓரின சேர்க்கைக்காக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் எச்சரிக்கையா இருப்போம் என்றால் நிச்சயம் சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு நேரிட்ட அந்த பெரிய கொடுமை நம்ம பட்டணத்துக்கு நேரிடாதபடிக்கு நாம் எச்சரிக்கையா இருந்து ஜெபத்தில் விழித்திருந்தால் நிச்சயம் தேசமும் நம்முடைய வீடுகளும் நம்முடைய சபைகளும் காப்பாற்றப்படும். இன்னைக்கு கடைசி காலங்களால எச்சரிக்கையோடு விழிப்போடு இருந்து ஜெபித்து கர்த்தருக்குள்ள தங்கியிருங்க. நீங்க கேட்ட சத்தியத்துல உங்க சொந்த சபைகளை அங்க தங்கி அந்த போதகர் கீழ்ப்படிந்து நீங்கள் வாழ்வீர்களானால் நிச்சயமாய் கர்த்தருக்குள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென். God bless.